நம் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். மாதம் மாதம் சிவராத்திரி வந்தாலும் கூட இந்த மாசி மாதத்துல வரக்கூடிய சிவராத்திரியை தான் நம்ம அனைவருமே மகா சிவராத்திரியாக விமர்சையாக கொண்டாடுகின்றோம். அதற்கு காரணங்கள்னு கேட்டீங்கன்னா அந்த காரணங்களை நம்ம அடுக்கிக் கொண்டே செல்லலாம். புராண கதைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய நிகழ்வுகள் இந்த மகா சிவராத்திரி அன்றுதான் நடந்துள்ளது. அந்த பதிவையும் நம்ம வீடியோல போட்டிருக்கோம். நீங்க பார்க்காதவங்க அதை பார்த்துட்டீங்கன்னா இந்த மகா சிவராத்திரியோட சிறப்புகள் என்னன்றதை நீங்க அத்தனை அற்புதம் நிறைந்ததாக இருக்கும் இந்த மகா சிவராத்திரி. நம்ம ஓராண்டு poojai செய்வதற்கான பலன் கிடைக்கும். அதாவது பாத்தீங்கன்னா நம்ம ஒரு நாள் இந்த ஒரு நாள் மகா சிவராத்திரி அன்று சிவபெருமானை poojai செய்து வழிபட்டால் நமக்கு ஓராண்டு சிவபெருமானை poojai செய்து வழிபட்டதற்கான பலன் கிடைக்கும். அந்த poojai செய்யும் போது நீங்க சக்தி வாய்ந்த சிவ காயத்ரி மந்திரமான இந்த ஒரு காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபடுங்க. ரொம்பவே பலன்கள் நமக்கு அதிக அளவுல கிடைக்கும். அது என்ன அப்படின்றத நம்ம பதிவுல பார்க்கலாம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்தீங்கன்னா இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். இந்த ஆண்டு மகா சிவராத்திரி வருகின்ற வெள்ளிக்கிழமை 8ஆம் தேதி இரவு 8:20 மணிக்கு தொடங்கி மறுநாள் 9ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 6 மணி வரைக்கும் உள்ளது. எனவே இந்த கண் விழித்து விரதம் இருப்பவர்கள், விரதத்தை மேற்கொள்பவர்கள் அனைவருமே வெள்ளிக்கிழமை இரவு 8:20 மணிக்கு மேல poojai வழிபாடை துவங்க வேண்டும். மகா சிவராத்திரி விரதத்தை எப்படி மேற்கொள்ளலாம் அப்படின்றதையும் பார்த்துடலாம். மகா சிவராத்திரி விரதத்தை நீங்க கண் விழித்து விரதம் இருந்து மேற்கொள்பவர்களா இருந்தா அந்த மாதிரி நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். இல்ல எங்களால இதெல்லாம் செய்ய முடியாதுங்க, வெறும் poojai மட்டும்தான் செய்ய போறோம் அப்படின்றவங்க முறையில நீங்க இந்த poojai வழிபாடை செய்யலாம். அலங்காரம் செய்யணும் அப்படின்றதுல அவசியமே கிடையாது. அன்புக்கே உரிய கடவுள் சிவனப்பா. அன்போடு நம்ம எதை கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்வார். அன்போடு நீங்க வில்வ இலைகளை கொண்டு சிவபெருமானை அர்ச்சித்து உங்களால என்ன நெய்வேத்தியம் முடியுமோ, அவல், உலர்பழங்கள், பாயாசம், அந்த மாதிரி உங்களால என்ன முடியுமோ அதை நீங்க நெய்வேத்தியமா படைக்கலாம். முக்கியமா நீங்க வில்வ இலைகளை வைத்து அர்ச்சித்தாலே போதும். நீங்க அதன் பிறகு தூப தீபங்களை காட்டி வழிபாடு செய்துட்டு இந்த சிவன் காயத்ரி மந்திரம், சக்தி வாய்ந்த இந்த சிவகாயத்ரி மந்திரத்தை மட்டும் சொல்லி வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பா உங்களுக்கு பலன் கை மேல கிடைக்கும். அந்த சக்தி வாய்ந்த சிவகாயத்ரி மந்திரம் என்ன அப்படின்றதையும் பார்த்துடலாம். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரசோதயாத். இந்த சக்தி வாய்ந்த சிவகாயத்ரி மந்திரத்தை சொல்லி நீங்க வில்வ இலைகளை கொண்டு அர்ச்சித்து சிவபெருமானை வழிபட்டாலே போதும். நம் ஓராண்டு சிவபெருமானை poojai செய்த பலன் நமக்கு கிடைத்துவிடும். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்கள் உறவினரோடையும் பகிர்ந்து கொள்ளுங்க. அவங்களும் பயன்பெறட்டும். நம்ம சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.